இப்போ நீங்க நான் நெறைய வீடியோ ஃபாலோ பண்ணியிருக்கேன் சார். அதுல வந்து நீங்க இந்த கருப்பு கொடிய வச்சு வன்மையாக கண்டிக்கிறேன்னு பேசுவீங்கல்ல.
ம்.
அத பார்த்து தான் rj balaji sir கருப்புன்னு டைட்டில் வச்சாங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க சார். இத பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? அந்த டீசர்ல பார்த்தீங்கன்னா, suriya சார் வந்து ஒருத்தரோட கைய புடிக்கிற மாரி ஒரு சீன் வரும். ஓகேங்களா சார்?
ஆ.
அந்த கை வந்து உங்களோட இதுன்னும், உங்க உங்க ரோலுக்கு வந்து suriya சார் உங்கள ரெக்கமெண்ட் பண்ணாங்களான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க அந்த படத்துல இருக்கீங்க கரெக்ட்டா? ஒத்துக்கணும்.
I cannot say anything. எது வேணுமானாலும் நடக்கலாம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
Super sir, super sir. ட்ரெண்டிங்ல நீங்க மட்டும் தான் சார் இருக்கீங்க.
ஆமாம்மா. ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இது வரைக்கும் காரணம் மக்களுக்கு வித்தியாச வித்தியாசமா நடிப்பை கொடுக்குறோம் இல்லையா?
Correct sir, correct sir. Social media open பண்ணாலே நீங்களும் suriya சாரும் தான் சார் ஒண்ணா வரீங்க.
ம்.
இதுக்கு என்ன சார் காரணம்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட இல்லம்மா, ஒரு பெரிய அதிசயத்தை யோசிச்சு பாருங்க. suriya sir karuppu படத்துல பண்ணியிருக்காரு.
Yes sir.
அவரோட காஸ்டியூம் வேற, எவ்வளவோ சீன் இருக்கு டீசர்ல. அதை விட்டுப்புட்டு வாட்டர்மெலன் சீனை மட்டுமே என்னையும் suriya சாரையும் வச்சு ரீக்ரியேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அது என்ன காரணம்? அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பப்ளிசிட்டி, உண்மையா இல்லையா? ஆக்சுவலா அவங்க suriya சார் படத்துல வர்ற மத்த சீன்லாம் எடுத்திருந்தாங்கன்னா ஓகே, இது ஓகே suriya சாருக்காக பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நான் இது யாரையும் குறைச்சு மதிப்பிட்டு சொல்லலாமா?
Correct.
நம்மளோட கடின உழைப்பு, மக்கள் கிட்ட நம்ம பெற்ற அன்பு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா suriya சாருக்கே நம்ம ரீக்ரியேஷன் பண்ண ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பா இருக்கு பாருங்களேன்.
Correct sir, correct sir. அதுதான் சார் நான் கேட்கலான்னு வந்தேன். எவ்வளோ ஃப்ரேம்ஸ் இருந்தும் அந்த ஃப்ரேம் எல்லாம் ட்ரெண்ட் ஆகல சார். அந்த வாட்டர்மெலன் ஃப்ரேம் மட்டும் தான் சார் ட்ரெண்ட் ஆகுது.
அது மட்டும் இல்ல கண்ணு, இத பார்த்தா எனக்கு அவர் முகம் தான் ஞாபகம், திட்டுறவன் கூட எனக்கு அவன் முகம் தான்டா வருதுன்னு போட்டிருக்கான்.
ஆ. ஓ! அதான் சார், அதான் சார். நீங்க வந்து கஜினி படத்த பார்த்து ரீகிரியேட் பண்ணீங்க. கரெக்ட்டா சார்?
அதாவது ஒரு விஷயம் இருக்கு கண்ணு, சார் வேற ஸ்டைல பண்ணிருப்பாரு, அவரோட கேமரா ஆங்கிள் பண்ற ஸ்டைலு. நேத்து எனக்கு ஒரு கேமராமேனே சொல்றாரு, அவரோட ஆங்கிள் வேற உங்களோட ஆங்கிள் வேற. இப்ப அவர் செய்யறத பார்த்தா நீங்க செய்யற மாதிரி இருக்கு. சோசியல் மீடியா வந்து இவ்வளவு நாள் ஆகுது, எங்குமே அது வந்து ட்ரெண்ட் ஆகல.
Correct sir, correct.
First வந்து நம்ம ரீக்ரியேஷன் பண்றோம். நம்ம ஆக்சுவலா வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒரு பட்டத்தையே கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் எங்க போனாலும் நீங்களே பாக்குறீங்களே, watermelon star, watermelon star, எங்க போனாலும் நம்மள வாட்டர்மெலன் கையுமா குழந்தை பார்த்தா கூட குழந்தைங்க. நேற்று மதுரையில பஸ் வேன்ல போய்கிட்டு இருக்கேம்மா, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிலோ 5th standard குழந்தைங்க முதற்கொண்டு ஏய் திவாகர் டி திவாகர் டின்னு கத்தி பொண்ணு சின்ன பசங்க டிராபிக்ல போய்கிட்டு இருக்காங்கம்மா மாட்டுத்தாவணியில.
Okay sir. Okay sir.
அவங்க மதுரையில ஒரு பெரிய ஸ்கூல்ல படிக்கிறவங்க. அப்ப எனக்கு என்ன சந்தோஷம்னா, கலைத்தாய் வந்து குழந்தைங்கிட்ட கூட ரீச் ஆக வச்சிருக்கு பாருங்களேன்.
சார் இப்ப இந்த குழந்தை ஃபேன்ஸ்லயே வந்து ஸ்பெஷலே வந்து இந்த கிட்ஸ் தான் சார்.
கலைத்தாயோட அருள்.
அவங்களும் உங்கள பார்த்து ரெகக்னைசேஷன் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி சார் சந்தோஷமா இருக்கு? எவ்வளோ ஃபீல் பண்றீங்க அப்படி?
அளவு கடந்த சந்தோஷமா. யாருக்குமே கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும், கம்பளத்திலே பறிச்சு பட்டு கம்பளத்துல விரிச்சு படுத்தாலும், கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் இந்த மாதிரி குழந்தைங்களை கவர் பண்றது.
Okay. Okay sir, okay sir.
அது மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிட்டோமா. இப்ப நீங்க பாக்குறீங்கன்னா என் மேல வர்ற விமர்சனங்கள் எல்லாமே பெரிய பெரிய நடிகர்களை என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப வச்சு செய்யறாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
<laughs>
இப்போ நீங்க நான் நெறைய வீடியோ ஃபாலோ பண்ணியிருக்கேன் சார். அதுல வந்து நீங்க இந்த கருப்பு கொடிய வச்சு வன்மையாக கண்டிக்கிறேன்னு பேசுவீங்கல்ல. அத பார்த்து தான் rj balaji sir கருப்புன்னு டைட்டில் வச்சாங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க சார். இத பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
கடவுளுக்கு தான் தெரியாது.
<laughs>
ஏன்னா நம்ம தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது இல்லையா? பொதுவா நம்ம ஆக்சுவலா முதல்ல வேட்டை கருப்புன்னு இருந்துச்சுன்னா என்ன தெரியல, அது அவங்க டீமுக்கு தான் தெரியும் என்ன மேட்டர் நடந்ததுன்னு. எனவே எல்லா பேருமே தமிழ் திரையுலக டைரக்டர்களோட கண்ணு எல்லாமே என் மேலதான் இருக்கு. அது உண்மையான ஒரு விஷயம். பெரிய பெரிய நடிகர்களோட வாட்ச் பண்ணுவாங்கம்மா. அவங்க கூட நம்ம கிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிடுவாங்க. பட் அது வெளியில காமிச்சுக்கிற மாட்டாங்க.
Okay sir. Sir நீங்க இந்த கஜினி படத்த பார்த்து ரீகிரியேட் பண்ணியிருந்தாலும், இப்போ வந்த சீன பார்க்கும்போது, உங்க வீடியோவ பார்த்து ரீகிரியேட் பண்ணதா நெறைய பேர் சொல்றாங்க சார். இத பத்தி என்ன சார் நெனைக்கிறீங்க?
மக்கள் கிட்ட அந்த அளவு நம்ம அன்பாயிட்டோமா? மக்கள் கிட்ட நான் ஓப்பனா சொல்ல வரேன், suriya சார் மாதிரி அப்படியே டிக்டேட்லாம் பண்ணல. நான் பண்ணது யதார்த்தம்.
Yes, yes, yes sir.
Suriya sir பண்ணது டைரக்டரோட டைரக்ஷன்ல, அவங்களோட ஐடியால, அவங்களோட ஸ்டெப்ல அவர் ஒரு டைப்ல பண்ணாரு. நான் பண்ணது யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை மக்கள் ரசிக்கிறாங்க.
Okay.
Watermelon யதார்த்தமா, வாட்டர்மெலனை யதார்த்தமா பண்ணேன். சோ அந்த யதார்த்தம் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Yes, yes. Sir அப்போ நீங்க ட்ரெண்டிங்லயே இருக்கிறதுனால, மூவி புரமோஷனுக்கு நீங்க தேவைப்படுறீங்க.
<laughs>
அப்படிதானே சார்?
மூவி ப்ரொமோஷனுக்காகவும் பயன்படுத்த நினைக்கிறாங்க. நான் வந்து நடிக்காத படங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு சில டைரக்டரோ ப்ரொடியூசரோ நீங்க வந்து பண்ணி கொடுங்கன்னா ப்ரெஸ் மீட் மட்டும் அட்டன் பண்ணுவேம்மா.
Okay sir.
மற்றபடி படம் பார்த்துட்டு இந்த படம் போய் பாருங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி நிறைய ப்ரொடியூசரே என்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட, அதாவது மக்கள் வந்து நம்ம திறமையை ரசிக்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட எந்த ஒரு விளம்பரத்தையும் திணிக்க கூடாதுன்றதுல நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ கான்ஃபிடென்ட் மட்டும் இல்லை, அதுதான் என்னோட கொள்கை. இதுனா இப்படிதான், இப்படிதான் வாழணும்னா அப்படிதான் வாழ்வேன். கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் என்னை யாரும் விலைக்கு வாங்க முடியாதுமா.
சார் எனக்கு ஒரு டவுட் சார். suriya சாரோட ஐகானிக் சீன் ஏகப்பட்டது இருக்கு. ஆனா அந்த சீன்லாம் விட்டுட்டு, இந்த வாட்டர்மெலனோட சீன வந்து ரீகிரியேட் பண்ணதுக்கு என்ன காரணம்னு நெனைக்கிறீங்க?
ஆக்சுவலா நம்ம பிளான் பண்ணி பண்ணவே இல்லைம்மா. திருப்பி சொல்ல வரேன், suriya சாரோட சீனை தான் நான் எடுத்து பண்ணணும் அப்படின்னு கிடையாது.
Okay sir.
ரீல்ஸ் பண்றப்ப அதுதான் இறைவன்றது. இப்ப நிறைய நம்ம விஷயங்கள் பண்ணோம்,
Okay sir.
நிறைய விஷயம் அன்னியன் பண்ணோம், அதுவும் நம்மளுக்கு நிறைய பேர் புகழை ஏற்படுத்துச்சு.
ஓகேங்களா? அந்நியன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து 3 படத்துல தனுஷ் அண்ணா அந்த கழுத்தை கட் பண்ணிக்கிற சீன் இருக்குல்ல. இப்ப பாருங்க, நான் பண்றப்போ ஒவ்வொரு மசிலும் நடிக்குமா, ஒவ்வொரு மசில்ஸுமே தனித்தனியா துடிச்சு காட்டுமா.
Yes yes sir.
சோ அதுல எல்லாம் மக்கள் கிட்ட நல்லா விளம்பரமானோம். ஆனா பேர் கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாரை உருவாக்கி இருக்கு இல்லையா? நிறைய நடிகர்களுக்குமா கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் ஸ்டார்ன்ற பட்டம் கிடைக்காது.
Okay sir. Okay.
ஸ்டார்ன்ற பட்டம், அந்த பட்டத்துக்காக நிறைய நடிகர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. எனக்கு நான் வைக்கல இல்லையா, என்னை watermelon star அப்படின்னு ஒரு ஆல்பம் சாங் என்ன வச்சு பண்ணாங்க. அன்னையில இருந்து எனக்கு பேர் வச்சாங்க வாட்டர்மெலன் ஸ்டார்னு. எனக்கே தெரியாது இந்த பேர் கிடைக்கும்னு.
Okay sir. Sir அந்த karuppu மூவி இருக்குல்ல சார், karuppu மூவி. அந்த மூவில சார் இப்ப suriya சாரோட படம் தான் அது.
ஆமா.
அந்த படத்துல suriya சார் இதுக்கு முன்னாடி நடிச்ச படம் எந்த சீன் வேணா ரீகிரியேட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அந்த கஜினில அந்த படத்தோட சீனை ரீகிரியேட் பண்ணதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
மக்கள் கிட்ட அதிக வரவேற்பு. நான் ரொம்ப பாப்புலாரிட்டியா ஃபேமஸ் ஆயிட்டோம் இல்லையா?
Okay sir.
ஆனா இது சாதாரண விஷயம் இல்லாம சென்சிட்டிவான விஷயம். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஸ்டாரை உருவாக்கி கொடுத்துருக்கு.
Okay sir. Okay sir. Sir அப்போ வந்து அந்த சீனை போட்டோம்னா கண்டிப்பா உங்களோட ஃபேம் வந்து இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு
கரெக்டா சார்?
கண்டிப்பா இல்ல, உண்மையா இல்லையா? இல்ல இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. டீசர் ரிலீஸ் ஆச்சு karuppu.
Okay sir.
ஆனா அவங்களோட மத்த சீன் எல்லாம் யாருமே அதை எடுத்து பார்க்கவே இல்லை. வாட்டர்மெலன் சீன் தான் இல்ல. ஈவன் பெரிய பெரிய மீடியா கூட வாட்டர்மெலன் சீனை தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க.
Correct sir. Correct sir.
Sir என்னையும் போட்டு இப்ப கிட்டத்தட்ட மீம் பேஜ்ல 2 பேரும் தான் இருக்கும்.
அதுதான் சார் அடுத்து கேட்கலாம்னு வந்தேன். சோசியல் மீடியா திறந்தாலே நீங்க 2 பேர் தான் சார் இருக்கீங்க.
ஆமா, சோசியல் மீடியா திறந்தாலே ஒரு பக்கம் suriya சாரு நானு 2 பேரும், அதாவது நாங்க குழந்தையா இருக்க பிறந்து suriya சார் நடிச்சுக்கிட்டு இருக்காருமா.
Okay sir.
அவங்க எல்லாம் நேருக்கு நேர் படம் வர்றப்பெல்லாம் நான்லாம் ரொம்ப சின்ன பையன், செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்டோ. நான் எதுவுமே பிளான் கிடையாது இல்லையா? அதுதான் இறைவன் சித்தம் சொல்றது.
Okay sir. Sir இந்த ஒரு கொஸ்டின் வந்து நான் கண்டிப்பா கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இந்த karuppu மூவி டீசர் பாத்தீங்களா சார்?
கேளுங்கம்மா, கேளுங்கம்மா. ஆமாம்மா, பார்த்தேம்மா.
அந்த டீசர்ல பாத்தீங்கன்னா suriya சார் வந்து ஒருத்தரோட கையை பிடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். ஓகேங்களா சார்? அந்த கை வந்து உங்களோட இதுன்னும் உங்க ரோலுக்கு வந்து suriya சார் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணாங்களான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க அந்த படத்துல இருக்கீங்க, கரெக்டா? ஒத்துக்கணும்
I cannot say anything. எது வேணுமாலும் நடக்கலாம்.
சார். திவாகர் ஃபேன்ஸுக்காகவாது சொல்லுங்க சார்.
இல்ல அப்படின்னு இல்லம்மா, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு ஒண்ணு இருக்கு. நான் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, படம் பாருங்க.
சார் இப்படிலாம் ஏமாத்த கூடாது சார். ஒரு சின்ன அப்டேட் சார், எங்க சேனலுக்காக ஒரு சின்ன அப்டேட்.
அதாவது சேனல்ன்ற விஷயத்தை விட இப்ப என்னோட தனிப்பட்ட விஷயத்த நான் என்னன்னாலும் ஷேர் பண்ணிடுவேன். ஒரு பொதுவான கருத்தை நம்மளுக்கு மேல இருக்க தலைமை முடிவெடுக்காம நான் முடிவெடுக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆனா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம் சார், உங்க கேமியோ இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
<laughs> கேமியோ இருந்தா நல்லதா. I cannot say anything, everything by God. மேல இருக்கிறார் இல்லையா, அவர் எல்லாமே அவரோட சித்தப்படி தான் நடக்கும்.
சார் இந்த விஷயத்துல மட்டும் உஷாரா இருக்கீங்க சார்.
<laughs> அதாவது என்னோட தனிப்பட்ட விஷயங்களை நான் முடிவெடுத்து நான் சொல்லிருவேன். ஒரு விஷயத்த ஒரு டீமான ஒரு விஷயத்த யாரை பத்தியும் நம்ம சொல்றதுக்கு உரிமை கிடையாது.
Correct sir. Correct, correct. Exactly correct sir. Sir இன்னொரு விஷயம். இந்த நாட்டுக்கு வந்து ஆதார் கார்டு அடையாளம் அப்படின்ற மாரி, வாட்டர் மெலனுக்கு நீங்க ஒரு அடையாளமா மாறிட்டீங்க சார். நெனச்சு பார்த்தீங்களா சார்? இந்த மாரி நடக்கும் அப்படின்னு நெனச்சு பார்த்தீங்களா?
ஆமா. எந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே நம்ம ஃபெமிலியரா தான் ஆவோமா. ஸ்கூல் லைஃப்லயோ காலேஜ் லைஃப்லயோ அந்த இடத்துல ஒரு முக்கியமான துறையில ஒரு பெரிய பங்கு வகிப்பேன். பட் சினிமா துறையில நான் இந்த டைம் நான் பிளான் பண்ணது வேற. பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல் கட்டணும், நம்ம தனியா போகணும், செட்டில் ஆகணுன்ற பிளான்ல தான் இருந்தேன்.
Okay sir.
மக்களோட அன்பாக்காக தான் அந்த பிளானை ஸ்டாப் பண்ணி வச்சு இப்ப சினி ஃபீல்டுக்குள்ள என்டர் ஆயிருக்கோம்.
Okay sir. Sir அதான் சார் சொல்லுங்க.
இந்த தருணத்துல இப்ப நான் வருவேன்றதை நான் எதிர்பார்க்கல.
ஓ! Okay sir, okay. Sir அதான் சார். இப்போ நீங்க கஜினி படம் பார்த்து அந்த வீடியோ பண்ணியிருந்தீங்க. ரீகிரியேட் பண்ணியிருந்தீங்க. ஆனா அதெல்லாம் மறந்துட்டாங்க. இப்ப கருப்பு மூவில அந்த வாட்டர்மெலன் சீன காமிக்கும்போது, அந்த கஜினி படம் தான் ஞாபகத்துக்கு வரலையாமா. உங்களோட ஃபேஸ் தான் ஞாபகத்துக்கு வரும்னு நெறைய பேர் சொல்றாங்க. எப்படி சார் அந்த பிராண்ட கிரியேட் பண்ணீங்க?
அதான் கடவுள் கொடுத்த வரம். அவன் கண்ணு ஸ்டார் வந்து உருவாகிறது எந்த வழியிலனாலும் உருவாகலாம். சூப்பர் ஸ்டார் கிழிஞ்ச சட்டை கிழிஞ்ச பேண்ட்டை போட்டாலும் அதுதான் அன்னைக்கு ட்ரெண்டு. அவர் மேக்கப்பே இல்லாம சும்மா முகத்தை காமிச்சாலும் ட்ரெண்டு. அவர் ரொம்ப சிம்பிளா தான் இருப்பார் பாருங்களேன். அதுக்காக ரொம்ப இது டை கீ அப்படி இப்படிலாம் இருக்க மாட்டாரு. நான் பார்த்திருக்கேன் நிறைய ஃபேன்ஸ்ட பேசுறப்ப சாதாரணமா இருப்பாரு. அதுதான் கண்ணு இறைவன் கொடுத்த வரம்.
Okay sir. அப்போ கண்டிப்பா கருப்பு மூவில எதிர்பார்க்கலாம்.
அது எதுவும் சொல்ல முடியாது கண்ணு, எல்லாம் இறைவனோட கையில இருக்கு. படம் பாருங்க.
படம் பாருங்க. அத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சார் இந்த கருப்பு டீசர் வரத்துக்கு முன்னாடி எதிர்பார்த்தீங்களா? இந்த மாரி ஒரு சீன் வந்து Suriya சார் ரீகிரியேட் பண்ணுவாருன்னு நெனச்சு பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்த்ததான் அது.
எதிர்பார்த்தீங்க. அப்ப இருக்கீங்க. அப்ப இருக்கீங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
இல்லம்மா, I cannot say anything. நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் நான் எதிர்பார்த்ததான் இருக்கும்ன்றது எதிர்பார்த்ததான். ஆக்சுவலா டீசர் வந்து 2 டேஸ்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்களே, அப்பயும் நான் எதிர்பார்த்ததான்.
Okay, okay sir. Sir ஒரு 2ல இருந்து 3 மாசத்துக்குள்ள ட்ரெண்ட் ஆனவங்களே தன்னை செலிபிரிட்டின்னு நெனச்சுக்கிறாங்க. நீங்க கடந்த 1 வருஷமா ட்ரெண்டிங்லயே இருந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இத பத்தி என்ன சார் நெனைக்கிறீங்க?
ட்ரெண்டிங் மீன்ஸ் என்னமா ட்ரெண்டிங், அவங்க அவங்க வேலை பார்த்தா உழைச்சா சாப்பாடு,
அவ்வளவுதான் சிம்பிள்.
இதெல்லாம் வந்து மாயை. இப்ப என்னன்னா நம்ம ட்ரெண்டு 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 ட்ரெண்டை நோக்கிலாம் போகல. நம்ம திறமையை காமிச்சோம், திறமையில இருந்து படிப்படியா முன்னேற்றம் கிடைஞ்சு இன்னைக்கு சினிமாக்குள்ள போயிட்டோம். ஓகேங்களா? 5 படங்கள் நடித்து விட்டோம். 5 படங்களுக்குமே நம்மளுக்கு மக்கள் கிட்ட வரவேற்பு, தேட்டர் அலற ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இன்னும் வளர்ச்சிகள் அசுர வளர்ச்சியா இருக்குமா. இதெல்லாம் சும்மா ட்ரெய்லரு, இன்னும் மெயின் பிக்சரே இனிமேதான் வரப்போகுது.
மெயின் பிக்சரே இனிமே தான்.
அது மட்டும் இல்லம்மா, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து பாப்புலாரிட்டியை தப்பான வழியிலையும் பயன்படுத்தல. ப்ரொமோஷனோ மக்களை தவறா வழி நடத்துறதோ அந்த மாதிரிலாம் பண்ணல இல்லையா? உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து நிறைய ப்ரொமோஷன் கொண்டு வராங்க.
Correct.
விளம்பரத்தை அவாய்ட் பண்றேன், கஷ்டப்படுறேன், சிம்பிளா இருக்கேன். ஒரு ஈவெண்ட் போனா அவங்க கிட்ட ஃபிளெக்சிபிளா இருக்கேன், பேமெண்ட்ல ஃபிளெக்சிபிளா இருக்கேன்,
Okay, okay sir.
சிம்பிளா தான் இருக்கேன் கண்ணு. சிம்பிளா நான் பேசாம பஸ்ல வரேன், பஸ்ல போறேன், ட்ரெயின்ல வரேன், ட்ரெயின்ல போறேன். அந்த மாதிரி அதெல்லாம் நினைக்கவே இல்லை.
அவ்வளோதான். Okay sir. Sir இப்ப வர எல்லா படத்துலயும் கேமியோ பண்ணிட்டு இருக்கீங்க. வந்துட்டு இருக்க படம் எல்லாத்துலயும். சோ உங்கள எப்போ நாங்க மாஸ் ஹீரோவா பார்க்க போறோம்?
மாஸ் ஹீரோவா? அதாவது எனக்கு என்ன ஆசைன்னா, இப்ப நடந்த 5 படங்கள்லயும் கேமியோ ரோல் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமும் நிறைய கேமியோ ரோல் வந்துச்சு, நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். என்ன கேமியோ ரோல் ரிஜெக்ட் பண்ணதோட ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4 படம் முடிய கேமியோ ரோல், 5வது படம் வந்து ஓரளவு வர்றேன், படம் ஃபுல்லா வரேன்னு வைங்களேன்.
Okay sir.
அது 5வது படம் வந்து கேமியோ ரோல் இது மாதிரி கேட்டாங்க. ஒரு டைரக்டர் அவரும் நடிக்கிறாரு, நீங்க பண்ணி கொடுங்க. நான் அதெல்லாம் பண்ண முடியாது சார், படம் ஃபுல்லா வர மாதிரி இருந்தா பண்ணுங்க. ஒரு அநாயகமா 1 or 2 இயர்ல மாஸ் ஹீரோவா உருவெடுத்துடலாமா? ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ்ல நம்ம யாருன்றது ப்ரூஃப், உலகன்றது போராட்டமா இருக்கு கண்ணு. ஆல்ரெடி இப்ப எல்லா பேரோட கண்ணுமே என் மேலதான் இருக்கு, உங்களுக்கு தெரியாதது இல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ரொம்ப பொறாமை படைத்த உலகம், போட்டி படைத்த போட்டி இருக்கலாம், தப்பே இல்லை. பட் பொறாமையில வந்து வெந்துகிட்டு இருக்க உலகமா இருக்கு. ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் பொறாமப்பட்டு யாரையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப என்ன ஒரு விஷயம் நீங்க கேட்டது வந்து பாத்தீங்கன்னா, டக்குன்னு நம்ம உடனே உள்ளுக்குள்ள போயிட முடியாது. நம்மளோட திறமைகளை முதல்ல படம் ஃபுல்லா வர ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹீரோ ஃப்ரெண்டோ அல்லது செகண்ட் ஹீரோவோ உள்ளுக்குள்ள இருந்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இருக்கிற மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்கன்னு ஒரு படம் நடிச்சா போதும், ஓகேவா? அடுத்து நீங்க சொன்னப்போ மாஸ் ஹீரோ ஆகும். மாஸ் ஹீரோ ஆகி ஒரு 5 படம் நடிச்சா பெரிய பெரிய லிஜெண்ட் ஆன மாதிரி நம்ம பெரிய ஃபேம் கிடைச்சிடும். இப்பயே பாருங்க, இத்தனை படம் நடிச்ச சூர்யா சாருக்கே நம்ம பப்ளிசிட்டி பயன்படுத்தினா, நான் படத்துக்குள்ள போய் ஒரு கேரக்டர் பண்ணனா எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்போ இவ்வளோ உயரத்துல இருக்க சூர்யா சாருக்கும் உங்க பப்ளிசிட்டி தேவைப்படுது. அப்படிதானே சார்?
இது இல்ல கண்ணு, இது மக்கள் கொடுத்த அங்கீகாரம் என்னன்னா, அவரோட சீன் மொத்த சீன் எதுவும் எடுக்கல இல்லையா? நீங்க நினைச்சு பாருங்க, சூர்யா சார் கெட்டப்ல அதுல கூட ஒரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு டயலாக் பேசியிருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னாரு. அதெல்லாம் யாரும் வெளியில எடுத்து பெருசா ட்ரெண்ட் பண்ணிக்கல, நம்ம சீன் தான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
<laughs> ஆமா சார். ஆமா. எக்ஸாக்ட்லி.
அப்ப என்ன ரீசனா, மக்கள் வந்து கண்ணு வாழ்த்துனாலும் சரி இகழ்ந்தாலும் சரி பிடிச்சவன தான் பண்ணுவாங்க.
கண்டிப்பா சார். அப்போ ஒரு 2 வருஷத்துல பார்க்கலாம் உங்கள மாஸ் ஹீரோவா.
கண்டிப்பாமா, கண்டிப்பாமா. அதாவது நான் பேசாம செவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேம்மா. கலைத்தாய் சரஸ்வதி தாய் வந்து தர்பூசணி அவதாரம் எடுத்து உங்களுக்கெல்லாம் அடையாளம் போட்டு காமிச்சாங்க. அதே மாதிரி நிறைய பிரகஸ்பதிகள் வந்து கண்ணு, இவர் வாட்டர் மெலன் பண்ணி தானே, வாட்டர் மெலன் தானே, வெறும் வாட்டர் மெலன் மட்டுமா கண்ணு பண்ணேன், எவ்வளவு நடிப்பை போட்டிருப்பேன், நீங்களே பார்த்திருப்பீங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
கஷ்டமான நடிப்பா செலக்ட் பண்ணி அதெல்லாம் வந்து மக்கள் ரசிக்கிறாங்க, நம்ம வர்றோம். ஏன் இவங்களுக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம நம்ம புதுசா நடிச்சும் இந்த ஃபேம் வாங்க முடியாது கண்ணு. ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து நம்ம எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்றோம், அது நல்ல ஒரு எஜுகேட்டட் அறிவாளிகள் புத்திசாலிகளுக்கு அது புரியும். அதையும் ட்ரோல் பண்ற உலகம் இருக்கதான் செய்யுது. <laughs>
இந்த ட்ரோலு, இந்த நெகட்டிவிட்டிலாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
வளர்ச்சிமா, வளர்ச்சியோட உச்சகட்டம் தான் அது.
ஓ! வளர்ச்சி அடைஞ்சாலே இந்த ட்ரோல்லாம் வரும்.
எல்லாரையும் இல்ல கண்ணு, எல்லாரையும் புடிச்சு ட்ரோல் பண்ண மாட்டாங்கம்மா. அதாவது பச்சை மரத்தை தான் கல்லடி வரும். காய்க்கிற மரத்தையும் பச்சை மரத்தையும், பட்டை மரத்தை போய் எவனும் கல்லறிய மாட்டான்.
Okay, okay sir. Sir உங்க ஃபேன்ஸ் இத பத்தி என்ன சொன்னாங்க? என்ன மீம்ஸ் எல்லாம் நெறைய வந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். அவங்க செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படிதானே சார்?
கண்டிப்பாமா, பயங்கரமா செலிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ! Okay sir, okay sir. Celebrate பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
செலிப்ரேஷனோட எக்ஸாம்பிள் தான் நம்ம அந்த மீம்ஸ் எல்லாம்.
Okay sir. Sir உங்க இப்போ ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. கரெக்ட்டா சார்?
ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணலாமா? நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னாங்க, நான் அதெல்லாம் வேணாம்ட்டேன்.
ஓகே.
அதாவது இருக்கிறது விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதா? முதல்ல நம்ம உள்ளுக்குள்ள போய் சைன் பண்ணுவோம், நல்ல படங்கள் வரணும், நல்ல கேரக்டர் கிடைக்கணும், மக்கள் முன்னாடி ஒரு மாசம் ஆகணும். அதுக்கு முன்னாடியே நம்ம ரசிகர் மன்றம்லாம் ஆரம்பிச்சு என்ன பண்ண போறோம்?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். அப்போ இப்போ ரசிகர் மன்றமா இருக்கிறது, ஃபியூச்சர்ல ரசிகர் மன்றத்த நீங்க கலைப்பீங்களா? இல்ல மக்கள் பணியில ஈடுபட வைப்பீங்களா? Sensitive question.
மக்கள் பணியில ஈடுபட வைக்கலாமா? ஆனா அதுக்குன்னு சொல்லி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கணும். ரசிகர் மன்றம்னா யார்ட்டையும் பணம் கலெக்ஷன் பண்ணக்கூடாது, யார் பேரையும் ஹராஸ் பண்ணக்கூடாது, அந்த மன்றத்தை பேர் சொல்லி வந்து இதுல கழகத்துல ஈடுபடக்கூடாது. இப்படி சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
கலைக்கிறது வந்து தப்பான காரியம் கிடையாது, அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. அஜித் சார் கலைச்சிட்டாருன்னா அதுல நிறைய பிரச்சனை இருக்குமா. ரசிகர் மன்றம்ன்ற பேர்ல சின்ன பசங்களுக்குலாம் அந்த இப்ப எனக்கே அந்த இது இருக்கு, சின்ன பசங்களாம் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. டக்குன்னு கையெடுத்து கும்பிட்டு எனக்கு ட்ரெயினுக்கு போறேன், எனக்கு லேட் ஆயிரும்னு நினைக்க மாட்டாங்க. என்னை அப்படியே பிடிச்சி ஹாஃப் அன் அவர் உட்கார வச்சிருவாங்க, அண்ணே அண்ணே அண்ணேன்னு. அது மாதிரி நிறைய பேரை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால நிறைய ரசிகர் மன்றத்தை கலைக்கிறாங்க.
கலைக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து மக்கள் பணியில ஈடுபட வைப்பீங்க. கண்டிப்பா சார்.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. அதெல்லாம் என்ன காலங்கள் இருக்கு கண்ணு, என்ன நம்ம பண்ண வேண்டியது எவ்வளவோ இருக்கு. <laughs>
சார் அடுத்து நம்ம சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஒரு அப்டேட் குடுங்க சார். இப்ப அடுத்து எந்த மூவில பார்க்கலாம் உங்கள?
ஆகஸ்ட் 1 அக்யூஸ்ட்னு ஒரு படம் வருதுமா, அதுல நல்ல டயலாக் இருக்கு, mass dialogue. August 1 accused.
Okay sir. அப்போ மாஸ் ஹீரோவா நடிக்கிறது 2 வருஷத்துல நடந்துரும்.
கண்டிப்பாமா, கண்டிப்பாமா, கூடிய விரைவில் நடக்கும்.
கண்டிப்பா.
ஓப்பனா சொல்லவா, டைரக்டருக்கே ப்ரொடியூசருக்கே மனசு இல்லாட்டியும் பொதுமக்கள் கொண்டு போய் நம்ம அந்த இடத்துல உட்கார வச்சிருவாங்க.
சொல்லுங்க சார். கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு.
மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புமா, வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
சார் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல சார்.
<laughs> இல்ல, இப்பயுமே மக்கள் தான் என்னை தூக்கி உட்கார வைக்கிறாங்கம்மா.
சார் அப்புறம்
யாருமே திவாகரை தூக்கி ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. பிசினஸ் தான் எல்லாமே.
கண்டிப்பா sir.
Okay, இவருக்கு எவ்வளவு ஃபாலோவர் இருக்கு, இவனுக்கு எவ்வளவு ஆடியன்ஸ் இருக்கு, இவரை போட்டா உங்களுக்கு படம் ஓடும், இந்த சீன் ஓடும், இது போகும், அது நம்மளுக்கு கமர்ஷியலா யூஸ் ஆகும். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா படம் எடுக்கிறவங்களுக்கும் டைரக்டர்ஸ்க்கும் pure commercial material.
Okay sir. Okay sir. நான்
அதே சமயத்துல முக்கியமான சொல்ல மறந்துட்டேன் கண்ணு, நம்மளை பத்தி தப்பான விமர்சனங்கள் படிச்சிருக்கான்ற திமிர்ல இருக்காரு, டாக்டர்ன்ற திமிர்ல இருக்காரு, நிறைய பேர் தப்பா ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க சார். சொல்லுங்க.
நான் நடிச்ச படத்திலேயே ப்ரொடியூசர் காலில் கும்பிட்டு விழுந்து சம்பளம் வாங்கினேன். நான் ரொம்ப தாழ்வா நடந்துக்கிறேன் ப்ரொடியூசருக்கோ டைரக்டர்ஸ்க்கோ. என்னோட சுயமரியாதை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேனே தவிர கண்ணு, மற்றபடி எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப கேஷுவலா நடந்துக்கிறேன். அவங்க கிட்ட நல்ல என்ன சொல்ல வருது, கடின உழைப்புமா, அதுவும் நம்மளோட சக்சஸ்க்கு ஒரு பெரிய ரீசன்மா.
Okay sir. Sir இப்ப இந்த karuppu மூவி இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டாரோட மூவிக்கு உங்களோட ஐகானிக் சீன் தேவைப்படுதோ, ஏதோ ஒரு வகையில உங்களோட ஐகானிக் சீன் தேவைப்படுதோ அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாமா, நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்களா நம்மளோட ஐகானிக் சீன் எல்லாம் எடுத்து பண்ணா, அதாவது பசங்களுக்கு என்ன டேஸ்ட் இருக்கோ அதை எடுத்தாதான் படம் ஓடுமா.
கண்டிப்பா.
ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் டிராகன் படம் இருக்கு. அவங்க அதுல பசங்க எல்லாருமே 90s kids நினைக்கிறேன். டேரக்டரா இருக்கட்டும், நடிச்சவங்களா இருக்கட்டும், நானும் அந்த 90s கிட்ஸா. நாங்க படிக்கிறப்ப தான் பனை மரத்திலே வவாரா, டிரைவருக்கே சவாலா, அதே மாதிரி கும் தலக்கடி கலகலா, இது எல்லாமே காலேஜில் உள்ள டேர்ம்ஸ். ஆனா 90s கிட்ஸோட டேர்ம்ஸ்மா. நாங்களாம் அப்படிதான் பேசுவோம். ஸ்போர்ட்ஸ்னு வந்துட்டா கும் தலக்கடி கலகலன்னு. அப்ப அந்த காலேஜில் இருக்க தீமை கொண்டு வந்து அந்த பசங்களுக்கு என்ன டேஸ்ட்டோ அதை தூக்கி போட்டாங்க, படம் ஓடிடுச்சு.
Okay sir, okay sir. அப்ப 90s kids மாதிரி ஒரு படம் வருது, அந்த ஜானர் ஒரு படம் தான் நடிப்பீங்களா சார்?
அந்த 2K kids எல்லாம் கவர் பண்ணியாச்சுமா, பிறந்த குழந்தையா கவர் பண்ணியாச்சு. நம்ம எல்லாத்துக்குமே மேல எக்ஸ்ட்ரீம், நம்ம எல்லாரையும் கவர் பண்ணியாச்சு.
எல்லாருமே கவர் பண்ணியாச்சு.
உண்மைதானே? இல்ல நான் பாக்குறோம் இல்லையா, குழந்தைங்கள்ல இருந்து பெரிய 2K kids எல்லாம் நிறைய பேர் உயிரை விடுறாங்க நம்மளுக்காக. நீங்களே பாக்குறீங்க.
திவாகர் பயலுகன்னு ஒரு கூட்டமே இருக்கு சார்.
ஐயா அப்படிதான் பேசுறாங்கன்னு அது என்னன்னு தெரியல. திவாகர் பயலுகடா, வாட்டர்மெலன், அதாவது பரவாயில்ல, இப்ப எல்லா பேரும் வாட்டர்மெலன் ஸ்டார் பயலுகடான்னு போடுறானுங்க.
அது என்ன சார் உங்களுக்கு பிடிக்குதா? அந்த அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது பிடிக்குதா சார் உங்களுக்கு?
அது பெரிய வார்த்தை இல்லையாமா, வாட்டர்மெலன் ஸ்டார் பயலுகடான்றது சாதாரண வார்த்தையா?
Okay, okay sir. Thank you sir.
தேங்க்யூமா,
Thank you so much sir. உங்க டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூ, தேங்க்யூமா, thank you.